ஏக்கா திவ்யாக்கா, என்ன நீ எட்டு மணிக்கு வந்து கோலம் போடுற? அது வெள்ளிக்கிழமை அதுவுமா? அதுவா சுமதியே, நீ கொஞ்சம் நேற்று பாப்பாக்கு பிறந்த நாள், அதை முடிச்சுட்டு கொஞ்சம் நைட்டு தூங்க லேட் ஆகி போச்சு, காலை எழுந்திருக்க லேட் ஆகி போச்சு. அதான் இப்போ வந்து போடுறேன் கோலத்தக்கா. ஏன்க்கா அதான் உன்னோட சின்ன மருமக வந்திருக்கிறாளே கலா, அவளும் எழுந்துக்கலையா? அவ தூங்குறாளா? அவ வந்து எழுந்து போட்டிருக்கலாம்ல கோலத்தை. ஆட நீங்க வேற சுமதியே, அவ ஒரு சோம்பேறி, அவ அவ வேலையும் செய்ய மாட்டா, ஒன்றும் செய்ய மாட்டாவ. இப்படி அப்படி ஏமாத்தி ஏமாத்தி சுத்திட்டே இருப்பா. வேலை செய்யற மாதிரி ஆக்ஷன் காட்டுவாங்க மாமியார் கிட்ட. ஆனா ஒரு வேலையும் செய்ய மாட்டாக்கா. நான் தான் எல்லா வேலையும் இழுத்து போட்டு செஞ்சு கிடக்குறேன். அதான் எனக்கு உடம்பு டயர்டாகி காலை எழுந்திருக்க லேட் ஆகி போச்சு. ஏன்டி நீ தான் கொஞ்சம் இழுத்து பிடிச்சி அவளை வேலை வாங்கணும், அவ அது மாதிரி இருக்கிறேன்னு சொல்லினே இருக்கிற. நீ சாமர்த்தியக்காரியா இருந்தா அவளை வேலை வாங்க என்ன வேலை? நாம கஷ்டப்பட்டு அவளை செய்ய வைக்க கூடாதுக்கா. அவளாம் இஷ்டப்பட்டு செய்யணும். நம்ம கட்டாயப்படுத்தி ஒரு வேலை செஞ்சா அவ ஒழுங்காவே செய்ய மாட்டாத. அது அவகிட்ட சொன்னதுக்கு நம்மளே செஞ்சலாம் தோன்ற அளவுக்கு அவளே செய்வா அந்த வேலையை. அதனால தான் நானே செஞ்சிருந்தேன். எனக்கு நான் செஞ்சாதான்க்கா எனக்கு பிடிக்கும். சரி அது சரி, என்ன புள்ளைய ஸ்கூலுக்கு இட்டுன்னு போறேன்? ஆமா திவ்யா, ஸ்கூலுக்கு தான் இட்டுன்னு போறேன். உன் பசங்கெல்லாம் கிளம்பிச்சுடா. ஆடா சுமதி அக்கா, இன்னைக்கு ஸ்கூல் உண்டா? என் பொண்ணு இன்னைக்கு School leave, எக்ஸாமுக்காக படிக்கிறதுக்கு லீவ் விட்டுருக்காங்க சொல்லிச்சோ. நீ என்ன ஸ்கூலுன்ற? ஆட திவ்யா, என்ன திவ்யா நீ இப்படி சொல்ற? அது சும்மா போய் சொல்லிருக்குங்க வீட்டில் உட்காந்து ஆட்டம் போடுறதுக்காக. அது கதையை வந்து பேசுற நீ. இன்னைக்கு ஸ்கூல் உண்டா? சீக்கிரம் போ, பொண்ணுங்களை கிளப்பி அனுப்பு ஸ்கூலுக்கு. அப்படியா சுமதியா, நீ தெரியாம நானும் சரி தூங்க விட்டு உட்காந்து கிடக்குறேன், அது தூங்குது ஒன்றும். இரு இப்போ போய் ரெண்டு பீஸ் அடிக்காண்டாலே அடிக்கிறேன் பாரு. அடிக்கிற அடியில கிளம்பி ஓடியாடுதுல இல்லையா பட்டு பாரு. என்கிட்ட போய் சொல்லிட்டு இப்ப தூங்குது அதுவா. இருக்கா நீ போ, நான் அதை கிளப்பி அனுப்புறேன் பொண்ணுல. தூங்குது பத்தியா, நல்லா போய் சொல்லிட்டு தூங்குதுக்கு பாரு ரெண்டும். அடே ஐசே அபி எந்திரிங்கடி, தூங்குது போது எந்திரிங்கடி. அம்மா வலிக்குதே.
அடே ஏன்டி என் புள்ளையில அடிக்கிறா? தூங்குற புள்ளையில ஏன்டி வந்து அடிக்கிறா?
ஏங்க நான் பசங்க நேத்து என்ன சொல்லிச்சிங்க? School leave தானே சொல்லிச்சு நம்ம கிட்ட.
ஆமா ஆமாண்டி, லீவு தான் சொல்லிச்சு. என்ன இருக்கு?
ஏங்க நான் வாசல்ல கோலம் போட்டு உட்காந்துருந்தேன்னா அப்ப நான் பக்கத்து வீட்டு சுமதி அக்கால அவங்க உங்க பசங்களை கூட்டுங்க ஸ்கூலுக்கு போறாங்க. என்ன ஸ்கூலுக்கு போறீங்க? ஆமா எனக்கு ஸ்கூல் உண்டுன்றாங்க. இதுக்கு ரெண்டு நம்ம கிட்ட போய் சொல்லிட்டு வீட்டுல தூங்குது பத்தியா? அதுக்கு அடிக்காம பின்ன கொஞ்சம் பாத்தீங்களாங்க? ரெண்டு முழிக்கிற முடிய பத்தியா? திருட்டு முடி முடிச்சு உட்காந்து இருக்குங்க பாரு. ஏன்டி போய் சொன்னீங்க?
ஆமா, நான் நான் இன்னைக்கு ஸ்கூலுக்கு போலான்னு தான் சொன்னேன். இந்த ஐஸ் பாப்பா தான் போய் சொல்ல சொன்னா, அதான் நானும் சேர்ந்து போய் சொன்னோமா. வாய மூடு அபி, அவ சொன்னாலே போய் சொல்லி நீ. அவ சின்ன பிள்ளை போய் சொல்றா, நீ அவ கூட சேர்ந்து நீ போய் சொல்ல கத்துக்கணும். நீ ஒழுங்கு மரியாதை ரெண்டு பேரும் எழுந்து ஸ்கூலுக்கு கிளம்புங்க ஏந்திருங்க. அம்மா இன்னைக்கு லீவ் போட்டது லீவ் போட்டதாவே இருக்கட்டும்மா, டைம் ஆயிடுச்சு, இதுக்கப்புறம் எங்கம்மா கிளம்புறது, விட்டுருங்கம்மா. ஒழுங்கா ஏந்து கிளம்புறீங்க இப்ப நீங்க, இல்லைன்னா இன்னும் ரெண்டு அடி சளிக்கண்டியாலே அடிப்பேன். ஒழுங்கு மரியாதை ஏந்து கிளம்புங்க, ஏந்திருங்க. அப்பா இன்னைக்கு நாங்க ஸ்கூலுக்கு லீவ் போட்டுறோம்ப்பா, அம்மா கிட்ட சொல்லுங்கப்பா.
ஏண்டியா சரி விடா, புள்ளை இன்னைக்கு ஒரு நாள் தான் லீவ் போடுதுவா, விட்டு போட்ட விடா, அதுக்கே கிளம்ப சொல்ற விடு.
ஏங்க நீங்க பேசாதீங்க, நீங்க பண்ற வேலை எல்லாமே நீங்க கொடுக்குற இடத்துல தான் இது போய் சொல்லுது தெரியுமா? நீங்க செல்லவங்க செல்லவங்களுக்கு எடுத்து வச்சிருக்கீங்க. அப்பா எதுவும் சொல்ல மாட்டாரு, உங்க ஏந்து கிளம்புங்க. போமா, நான் இன்னைக்கு ஸ்கூலுக்கு போக மாட்டேன், எனக்கு ஸ்கூலுக்கு போக பிடிக்கல, போ. ஐசே எழுந்துரு சொல்லிட்டேன் நானு, அப்புறம் சொல்லிட்டே இருக்க மாட்டானே, அப்புறம் கரண்ட் தான் பேசும்.
சரி பசங்களா, அப்படியே அம்மா அடி வாங்கி கிடக்குறீங்க, சொன்னா கேட்க மாட்டா. ஏந்து கிளம்புங்க, ஏந்துருங்க.
அபி உனக்கு மட்டும் நான் தனியா சொல்லுவாங்களா? ஏது கிளம்பு போங்க, மணி இங்கே எட்டாவது, சீக்கிரம் கிளம்புங்க. ஏங்க நீங்க எங்க கிளம்புறீங்க இன்னைக்கு?
நான் எங்கடி போக போறேன், கொல்லி பக்கம் தான் போறேன். இன்னைக்கு நிலத்துல பயிர் இருக்குல்ல, அதுக்கு மருந்து அடிக்க போறேன்டி.
சரி வாங்க, சாப்பாடு எடுத்து வைக்கிறேன், வாங்க சீக்கிரம் சாப்பிட்டு போங்க. மதிய சாப்பாட்டுக்கு வரீங்களா இல்லை நான் சாப்பாடு எடுத்துட்டு வரவா கொல்லிக்கு?
பாக்குறேன்டி எப்படின்னு, ஒரு மணிக்கெல்லாம் வந்துட்டேனா பாரு, இல்ல நீயே சாப்பாடு எடுத்துன்னு வா.
சரிங்க.
ஆடியே சீக்கிரம் ஏந்து வந்து காப்பி போட்டு குடிடியே, தூங்கி ஏந்தி அம்மா நேரமா உட்காந்து கிடக்குறேன் நானு, நீ என்ன பண்ணுக்கிற, சீக்கிரம் வந்து வாடியே.
ஏங்க இன்னைக்கு வெள்ளிக்கிழமைல, அப்புறம் அந்த பூஜை தட்டெல்லாம் விளக்கணும். எனக்கு காலையில விளக்குனா தான் எனக்கு வேலை புரியும், அப்புறம் படைக்கணும்ல. இந்த முடிச்சுட்டு வந்து போட்டு தரேன் இருங்க.
ஏண்டியா இதை காலையில தான் செய்யணுமா, வந்து காப்பி போட்டு கொடுத்து வந்து செஞ்சா என்ன?
ஏங்க இந்த மாதிரி இருக்கீங்க நீங்க? ஒரு பொறுப்பான அப்பா மாதிரியே பேசுறீங்க நீங்க. பொண்ணு வளர்ந்துருக்கா, பன்னெண்டாவது படிக்கிறா, இதே நல்ல விசேஷம் ஏதாவது வந்ததுன்னா என்ன பண்றது ஏது பண்றது, ஒரு கவலை கூட உங்களுக்கு இருக்கவே மாட்டேதுங்க. இன்னொருத்தவன் ஊதாரித்தனமா சுத்திட்டு இருக்கிறான், அவனையும் வச்சுக்கிட்டு இவனையும் வச்சுக்கிட்டு நான் எம்மாத்த தான் நான் நினைச்சு கிடக்குறது சொல்லுங்க.
ஏண்டியா இப்ப என்ன ஆச்சு? ஆ அதான் ஸ்கூலுக்கு போயிட்டு இருக்கிற, அப்புறம் என்ன? அப்புறம் அவன் வேலை தான் தேடிட்டு இருக்கன்றால, ஆ போய் தான் வேலைக்கு போய் போய் தேடுறான் தான், அவனுக்கு பிடிச்ச வேலை கிடைக்க மாட்டேதான். போண்டி நீ ஏன் புலம்பினே கிடக்குற?
ஆமா ஆமா, அவன் வேலை தேடுறான், அவன் அவன் வேலை தேடுறானா இல்லை எங்கன்னா போய் சுத்திட்டு வரானா உங்களுக்கு அது தெரியும். நம்ம கிட்ட சொல்லிட்டு போறான் வேலைக்கு போறேன்னு, வேலை தேடிட்டு போயிட்டு வந்தோமா அப்படின்னு சொல்றான். அது உண்மையா பொய்யான்னு தெரியுமா உங்களுக்கு?
அம்மா நான் ஸ்கூலுக்கு கிளம்பிட்டேம்மா. எனக்கு எக்ஸாம் ஃபீஸ் நூறுரூபா தரேன்னு சொல்லியிருந்தியம்மா, இன்னைக்கு குடுமா, இன்னைக்கு தான் கடைசி நாள்மா கட்டுறதுக்கு. ஏண்டியே ஏன் என்கிட்ட கேட்குற? நான் உங்க அப்பா உட்காந்துக்கிறாரு, அவர்கிட்ட கேளு. உன்னை பெத்த மகராச உட்காந்து இருக்கான்ல, அவன்கிட்ட கேளு.
ஏன்டியா ஏன்டி என்ன வம்பு இழுக்கிற? ஆ காசு கேட்கறாள், கொடுத்து அனுப்பாம எனக்கு ஓத்து விட்ற என்கிட்ட. சீக்கிரம் பிள்ளைகிட்ட காசு கொடுத்து அனுப்பிடியா. அவ ஸ்கூலுக்கு போகணுமா இல்லையா? விளையாடிட்டு இருக்கிற.
பிரியா கண்ணு, அங்க மாடத்துல கண்ணாடி இருக்குல்ல, கண்ணாடிக்கு பின்னாடி நூறுரூபா வச்சுக்கிறேன், எடுத்துட்டு கிளம்பு ஸ்கூலுக்குன்னு. சாப்பாடு செஞ்சு வச்சுட்டேன், உள்ளார இருக்கு பாரு, சாப்பிட்டு கிளம்பு. சரிம்மா.
ஏன்டியா எனக்கு கூட ஒரு நூறுரூபா கூடாண்டியா செலவுக்கு.
ஏங்க உங்களுக்கு வெக்கமாவே இல்லையா? நீங்க சம்பாரிச்சு வந்து கொடுக்க வேண்டிய ஆளு நீங்க, என்கிட்ட இந்த நூறு ரூபாய் கேக்குறீங்களே, இதான் விவஸ்தை இருக்கா உங்களுக்கு? வெக்கம் மானம் சூடு சொர்ணம் எதா இருக்கா உங்களுக்கு?
என்னடி புருஷனை மரியாதை இல்லாம இப்படி பேசுற? ஆ நல்லா உன்கிட்ட ஜாலியாக பேசுறா, நீ மானு இப்படி பேசியா? எனக்குன்னு ஒரு மரியாதை இல்லை. ஏன்டியா உனக்கே தெரியாதா எனக்கு சுகரு பிபி எல்லா பிரச்சனையும் எனக்கு இருக்குது. ஆ இப்படி இருக்க நான் எங்கே வேலைக்கு போக முடியும்? அதாவது வேலைக்கு போய் அப்படி வெயில் பட்டவனே மயக்கடிச்சு ஊந்து போயிடுறேன் நான். ஆ இப்படி இருக்க வேலைக்கு போக முடியுமா? உடம்பு முடியாதனால தானே போகாம இருக்கிறேன். ஆ கல்யாணம் ஆன புதுசுல உன்னைய வேலைக்கு போக சொன்னானே, நான் தானே வேலைக்கு போனேன். நான் வெளியே வேலைக்கு போயிட்டு வந்து சம்பாதிச்சு வந்து கொடுத்த காசுல தான் நீ செலவு பண்ண. இப்பதானே நீ வேலைக்கு போறடியே, அதுக்காக எப்படியா பேசுறது?
சாரி சாரி விடுங்க. ஆ அப்புறம் நூறு ரூபாய் கேக்குறீங்க, என்கிட்ட எதுங்க காசு? நானே அவளுக்கே முன்னா நேத்தே கேட்டாவ, நான் அன்னைக்கு இல்லைன்னு சொல்லிட்டு அனுப்பி அப்படியே சமாளிச்சு அனுப்பிட்டேன் நான். இன்னைக்கு கொடுக்குறேன்னு சொன்னாலும் வந்து கேட்டுன்னு போறான். நாளான்னைக்கு கரண்ட் பில் கட்டுறதுக்கு கடைசி நாள் சொல்லிட்டு போய்க்கிறாங்க, அது கட்டுறதுக்கு கூட காசு இல்லை. நான் என்னத்த பண்ணுவேன் சொல்லுங்க? அதுக்குதான் உங்க பையனை வேலைக்கு போக சொல்றேன், அவனும் போக மாட்டான், நீங்களும் ஒரு வார்த்தை கேட்க மாட்டீங்க.
அப்பா சரிடி விடு அப்பா, உன்கிட்ட வந்து காப்பி கேட்டது போதும், நீ பேசுற பேச்செல்லாம் கேட்கறதும் போதும்டாப்பா. நான் கிளம்புறப்பா, நீ வந்து எப்பயா காப்பி போட்டு கொடு.
இதாங்க உங்ககிட்ட பிடிக்கிறதே கிடையாது. ஏதாவது சொன்னா அப்படியே நான் போட போறேன்னு சொல்லிட்டு ஏந்து போறீங்க. அது என்ன விஷயம் ஏது என்னெல்லாம் பார்க்கவே மாட்டீங்க, ஒரு அக்கறை எடுத்துக்கவே மாட்டீங்க குடும்பத்து மேலங்க.
ஐயோ முடியலடி, சரி வீடு நான் அவன்கிட்ட கேட்கறேன் போதுமா விடு. நானே ஏதாவது வாட்ச்மேன் வேலைக்கு ஆள் கேட்கறாங்களான்னு பார்த்து வாட்ச்மேன் வேலைக்காவது போறேன், என்னால் முடிஞ்சது அதான் நான் கேட்டு பார்க்குறேன்டி.
இப்ப சொன்னீங்க பாருங்க, இதான் நல்ல கணவனுக்கு லட்சணம். இந்த மாதிரி அக்கறையா இருங்கன்னு தான் சொல்றேன் நானு. இன்னைக்கு பேசுறீங்க, நாளைக்கு அப்புறம் என்னையும் அடிப்பீங்க உதைப்பீங்க, உங்களை புரிஞ்சுக்கவே முடியலங்க.
ஆடே நானும் நல்லா தாண்டி, நீ பேசுற பேச்சு தாண்டி ஒரு நேரத்துல எனக்கு கோவத்தை ஏற்றி விட்டுறது. மற்றபடி நானும் நல்ல கணவன் தான், புரியுதா?
நல்ல கணவரா ஒரு கணவர். சரி ஏந்து உள்ள வாங்க, காய் போட்டு தரேன்.
ஹலோ ஆக்கா சொல்லிட்டா மேட்ச் ஸ்டார்ட் ஆயிடுச்சா? இரு இரு, அதை வந்துட்டேன் வந்துட்டேன்டா, சாப்பிட்டு விடேந்துடுறேன் இருடா. அம்மா அம்மா சீக்கிரம் சாப்பாடு கொண்டு வாம்மா, டைம் ஆகுது சீக்கிரம்.
ராகுல், உனக்கு என்ன அவசரம்? சீக்கிரமா சீக்கிரமாமா சீக்கிரமாமான்னு கூட்டினே இருக்கிறேன். எங்க போற இப்ப நீ? ஏதோ வேலைக்கு போறேன் வேலைக்கு போறேன்னு சொல்றே தவிர ஒரு ரூபா கூட என் கையில நீ கொடுக்கவே மாட்டேற. என்னதான் நீ வேலைக்கு போற, என்ன பண்ற சொல்லு?
அம்மா ரொம்ப பேசாத, முத இட்லியை கொடு, முத சாப்பிடுவோம் முத. அம்மா என்ன ஏம்மா நீ வேலைக்கு போ வேலைக்கு போன்னு சொல்ற? நான் வேலைக்கு போய் சம்பாரிச்சு வந்தா கொட்டினா தான் நீ சாப்பாடு செய்ய முடியுமா? நீ சொல்லு, நம்மகிட்ட இல்லாத காசா? ஆ அப்பா தான் சம்பாரிச்சு வச்சிருக்காருல்ல, அப்புறம் ஏம்மா என்ன வேலைக்கு போய் வேலைக்கு போன்ற?
என்ன ராகுல் நீ இதே தான் திரும்ப திரும்ப சொல்லிட்டே இருக்கிற. நம்ம கிட்ட இல்லாத காசை நம்ம கிட்ட இல்லாத காசை சொல்றேன். நான் வேணா வீடு ஃபுல்லா வேற ஒப்பி வச்சுக்கிற காசை ஏதோ ஒரு அன்றாட தேவைக்கு காசுக்கு போய் நம்ம எங்கேயும் அலையாத அளவுக்கு சேர்த்து வச்சிருக்கிறோம், அவ்வளவுதான். அதே அதே காசு இருக்கு காசு இருக்கு சொல்லிட்டே இருக்கிறேன். இது இப்ப நீ வாழ்ற வரைக்கும் போதும். அடுத்து உன்னோட பிள்ளைங்களுக்குலாம் நீ என்ன பண்ணுவ சொல்லு? நீ சம்பாதிச்சு சேர்த்து வச்சதானே உன்னோட பிள்ளைங்களுக்குலாம் நீ செலவு பண்ண முடியும். இதே திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்க. காலேஜ் முடிச்சிட்டு ரெண்டு வருஷம் ஆச்சு. ரெண்டு வருஷமா வீட்டுல சுத்தி தான் கிடக்கிற தவிர எந்த வேலைக்கும் நீ போன மாதிரி தெரியல. உன்னை படிக்க வச்சதே தெண்டை போல. வேஸ்டா காலேஜ் போறேன் காலேஜ் போறேன்னு சொன்னே தவிர படிச்சியா அங்கேயும் போய் ஊர் சுத்தினியா என்னன்னே தெரியல. உன் கதையே எனக்கு தெரியல. உங்க அப்பா உன்னை எதுவுமே கேட்கறதே கிடையாது. நீ உன் இஷ்டத்துக்கு ஆடிட்டு இருக்க.
கூல் டவுன் கூல் டவுன்மா, ஏம்மா கத்துற?
இந்த மாதிரி நீ ஊர் சுத்திட்டே கிடந்தனா உனக்கு எப்ப கல்யாணம் பண்ணி வைக்கிறது? யாரு உனக்கு பொண்ணு தருவா சொல்லு? ஏன்னா நான் வேலை வெட்டிக்கு போனதானே உனக்கு பொண்ணு தருவாங்க.
அம்மா கல்யாணத்தை பத்திலாம் நீ கவலைப்படாதம்மா, நான் பாத்துக்கிறேன்.
கீழி பண்ணி ம் எவ்வளோ ஈத்துன்னு வந்து இந்த வீட்டுக்குள்ள வச்சுக்கலான்னு பாக்குறேன் நீ. எவ்வளோ ஈத்துன்னு வந்து வச்சுக்க, உன வாசலே உன் காலை வெட்டி விடுவேன் நான் சொல்லிட்டேன். அந்த எண்ணத்தோட மட்டும் இருக்காத.
சரிம்மா நான் போயிட்டு வரேன், அப்புறம் பேசிக்கலாம்.
ராகுல், ஒரு நிமிஷம் நான் சொல்றது கேட்டு போ.
சொல்லுமா, சீக்கிரம் சொல்லு, டைம் ஆகுது பாரு, சீக்கிரம் சொல்லு.
சாயந்தரமா உன் அக்கா பிள்ளைங்களை கூட்டின்னு நம்ம வீட்டுக்கு வராளாம். அவளை போயிட்டு பைக்ல கோ இட்டுன்னு வரனா, பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து இட்டுன்னு வரணும், ஓகேவா? சரி போ, அது சொல்லதான் கூப்பிட்டேன் போ.
ஏம்மா ஏன் அக்கா நம்ம வீட்டுக்கு வரா? அதான் கட்டி கொடுத்தாச்சுல, புருஷன் வீட்லயே இருக்க தொட்டு எதுக்கு இங்கே வரா பாப்பா?
ராகுல், அதை பத்தி நீ பேசாத. நீ சம்பாதிச்ச காசுல வந்து உங்க அக்கா தின்றா.
சரி நான் கூட்டின்னு வரேன்.
இவன் என்னமோ அந்த வீட்டுக்கு சம்பாரிச்சு அதுல எல்லாரும் சாப்பிடுற மாதிரியே பேசுறான் பாருவன். இதே ஒரு செண்டத்தோரு இது பேசுது, ஏன் அங்க வரான்? கட்டி போன வீட்லயே இருக்க வேண்டியது இங்கேயும் வரான்னு கேக்குறான் பாரு. ஒரு உதச்சா அண்ணா.